அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்பவே சுவையான இட்லி பொடி எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஆனால் இதை கொஞ்சம் நம்ம டிஃப்ரெண்ட் மெத்தடில் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். சுட சுட இட்லி தோசைக்கெலாம் பண்ணி சாப்பிட்டீங்க அப்படின்னா அட்டகாசமாக இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த இட்லி பொடி பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் தேவையான ஐட்டம்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். என்னென்ன ரேஷியோன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஒரு டம்ளர் வந்து கடலைப்பருப்பு, முக்கால் டம்ளர் அதே சைஸ் டம்ளரில் முக்கால் டம்ளர் வெள்ளை உளுத்தம்பருப்பு, முக்கால் டம்ளர் இந்த மாதிரி உடச்ச கருப்பு உளுந்து, இது ரெண்டும் எடுத்து வச்சுருக்கேன். இது ரெண்டும் முக்கால் முக்கால் டம்ளர். கடலைப்பருப்பு வந்து ஒரு டம்ளர், கால் டம்ளர் வந்து நான் வெள்ளை எள்ளு எடுத்து வச்சுருக்கேன். இங்கே வந்து ஒரு நாற்பது நீட்டு வரமிளகா பாருங்க, நாற்பது நீட்டு வரமிளகாயை இந்த மாதிரி காம்பை வந்து ஃபுல்லாக கட் பண்ணாமல் கத்திரிக்கோலை வச்சு இந்த மாதிரி மேல் போர்ஷனை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் அந்த விதையெல்லாம் வெளியே உதிராமல் இருக்கும். அதனால தான் இந்த இதுவும் ஒரு டிப்ஸ் தான். ஃபுல்லாக கட் பண்ணாமல் இந்த மாதிரி மேல் போர்ஷனை மட்டும் கட் பண்ணி ஒரு நாற்பது வரமிளகா எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் நீட்டு வரமிளகாய்க்கு பதிலாக குண்டு வரமிளகா கூட எடுத்துக்கலாம், உங்களோட ஆப்ஷனல் தான். அதுக்கப்புறம் இங்கே வந்து கட்டி பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். பெருங்காய பொடியோட இந்த மாதிரி கட்டி பெருங்காயம் சேர்க்குறது வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதல் டேஸ்ட்டை கொடுக்கும். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கப். அதுக்கப்புறம் தேவையான அளவு கல்லுப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இவ்வளோ தான் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இப்போ இது எல்லாத்தையும் எப்படி வறுக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். எல்லாத்தையும் வறுக்கிறதுக்கு பாருங்கள், நல்லா ஒரு அடிகனமான அகலமான கடாயை எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரே ஒரு ட்ராப் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ட்ராப் மட்டும் எண்ணெய் விட்டால் போதும். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் நம்ம எடுத்து வச்ச இந்த கட்டி பெருங்காயத்தை வந்து நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இந்த பெருங்காயம் வந்து அந்த எண்ணெயிலே வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே கலந்து விட்டுக்கலாம். அந்த எண்ணெயில் வந்து அந்த பெருங்காயம் வந்து அந்த பொரியிற ஸ்மெல்லே பார்த்திங்க அப்படின்னா நல்லா இருக்குது. இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இதை வந்து நம்ம அரைக்கும் போது தான் போட போகிறோம். அதனால் இதை வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. இப்போ அதே எண்ணெயிலே நம்ம எடுத்து வச்ச இந்த நாற்பது வரமிளகாயை வந்து நம்ம வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி நீங்கள் குண்டு மிளகா நீட்டு மிளகா நீங்கள் எதுனாலுமே யூஸ் பண்ணிக்கலாம். இதோடு சேர்த்து நம்ம எடுத்து வச்ச உப்பு அதையும் சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. மிளகாயோட இந்த மாதிரி உப்பு சேர்த்து வதக்குறது மூலமாக மிளகா வந்து நெடி அடிக்காமல் இருக்கும். இதுவும் வந்து ஒரு குக்கிங் டிப்ஸ் தான். அப்படியே கலந்து விட்டுக்கலாம். ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மிளகா வந்து கலர் மாறக்கூடாது, லைட்டாக ரோஸ்ட் ஆகணும். அது வரைக்கும் இதை வந்து நம்ம வறுத்துக்கலாம். டூ மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம். பாருங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் பாருங்க, மிளகா வந்து நல்லா கலர் மாறாம இந்த அளவுக்கு நல்லா ரோஸ்ட் ஆனாலே போதும். இப்போ இதையும் வந்து நம்ம பெருங்காயம் எடுத்து வச்சு அந்த பிளேட்லேயே வந்து சேர்த்துடலாம். இப்போ அதே கடாயிலேயே முக்கால் டம்ளர் உடச்ச கருப்புளுந்து, அதே மாதிரி முக்கால் டம்ளர் வந்து வெள்ளை உளுந்து அதையும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் வந்து கடலைப்பருப்பு. இப்போ இந்த மூணையும் மட்டும் நம்ம தனியாக வறுத்தெடுக்கணும். பருப்பு எல்லாமே வறுபடுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதனால அடுப்பை வந்து நீங்கள் லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். எல்லாமே நல்லா வாசனை வந்து கொஞ்சம் கலர்லாம் மாறி வரும். அது வரைக்கும் நம்ம இதை நல்லா வறுக்கணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகுது நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம்.
பாருங்கள், பருப்பு எல்லாமே பாருங்கள் நல்லா கலர் மாறி நல்லா வாசனை வர அளவுக்கு வறுபட்டாச்சு. இந்த டைமில் வந்து நம்ம அந்த கால் கப் வெள்ளை எள்ளை வந்து நம்ம இதோடய ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பிலையும் எடுத்து வச்சுருந்தோம், அதையும் வந்து நம்ம சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா வதக்க வேண்டிதான். எள்ளு வந்து நல்லா வெடிக்கும், வதக்க வதக்க நல்லா வெடித்து அது ரெடியாகிற வரைக்கும் நம்ம அப்படியே கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், எள்ளு வந்து நல்லா வறுபட்டு பாருங்கள், அந்த வெடிக்கிற சத்தம் பாருங்கள் எவ்வளோ நல்லா கேட்குதுன்னு, நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிடுது. அதே மாதிரி கருவேப்பிலையும் வந்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம்.
இப்போ நம்ம வறுத்தது எல்லாமே நல்லா கூலாக எடுத்து அரைக்கிறதுக்கு பாருங்கள், ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் மிளகா, உப்பு, பெருங்காயம் இது மூணை மட்டும் தான் சேர்த்துக்கிறோம். எல்லாத்தையும் ஒன்றா போட்டால் மிளகா வந்து மசியாது. அதனால் ஃபஸ்ட்டு இதை மட்டும் போட்டு இந்த மாதிரி ஒரு தடவை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம அந்த உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கருப்பு உளுத்தம்பருப்பு, அப்புறம் அந்த வெள்ளை எள்ளு, கருவேப்பிலை இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மொத்தமாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி லைட் கொரகொரப்பாக வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். உங்களுக்கு சப்போஸ் பொடி நைஸாக வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அப்படி கூட அரைச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இட்லி, தோசை நீங்கள் எதுக்குனாலும் இந்த பொடியை வச்சு சாப்பிட்லாம். டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் இந்த இட்லி பொடியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.